சிவகங்கையில் சூறைக்காற்றுடன் பெய்த மழையால் அறுவடைக்கு தயாராக இருந்த வாழை, பப்பாளி, மரவள்ளி கிழங்கு மரங்கள் முறிந்து சாய்ந்து விழுந்ததால் சேதமடைந்தது. இதனால் விவசாயிகள் சோகத்திற்கு உள்ளாகினர். சிவகங்கை மாவட்டம் மலம்பட்டி அருகே சிவல்பட்டி பகுதியில் நேற்று மாலை பலத்த சூறைக்காற்றுடன் கூடிய கனமழை பெய்ததில் அப்பகுதியில் பயிரிடப்பட்டிருந்த பப்பாளி, மரவள்ளி கிழங்கு, வாழை மரங்கள் முறிந்தும் வேரோடு சாய்ந்தும் சேதமடைந்தன. கண்ணன் என்ற விவசாயியின் தோட்டத்தில் சுமார் 70,000 செலவில் பயிரிடப்பட்டிருந்த 800 பப்பாளி மரத்தில் அறுவடைக்கு தயாரான சுமார் 300 மரங்கள் சாய்ந்து சேதமாயின. இதேபோல் அப்பகுதியில் வாழை மற்றும் மரவள்ளி கிழங்கு மரங்கள் சாய்ந்து சேதமடைந்தன. இதனால் சுமார் 1 லட்சம் ரூபாய் வரை நஷ்டம் அடைந்ததாக கூறும் விவசாயிகள் தோட்டக்கலைத்துறை, வருவாய்த்துறை அதிகாரிகள் பாதிக்கப்பட்ட பகுதியினை பார்வையிட்டு உரிய இழப்பீடு வழங்க வேண்டும் என வேண்டுகோள் விடுத்துள்ளனர்.
ஒரே காற்று காற்று அப்படியே சுழட்டி சுழட்டி அடிச்சு இந்த மரவள்ளி அந்த பக்கம் கீழே கீழே அங்கே இந்த கிழங்கு இன்னும் 2 மாதத்துக்கு தான் நம்ம எடுக்கணும். இப்போதைக்கு எடுத்து அது எதுக்குமே. வா, இந்தா வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஆ வா வா. கால்மானம். அது மாப்பிள்ளை.
சொல்லுங்கம்மா. சொல்லுங்கம்மா.
மறுபடியும் சொல்லுங்கள் சார்.
ஆமாம்.
sivagangai மாவட்டம் சார், மலம்பட்டி கண்டாயின்கவட்டி உள்ளது. நேற்று வந்த காற்று மழையில் பப்பாளிலாம் ஒடிச்சிருச்சு சார்.
ஒரு ஏக்கர் போட்டிருந்தோம், ஒன்றுமே இல்லை. 3 ஏக்கர் வச்சுருக்கோம். ஒரு ஏக்கர் தான் விவசாயமே போட்டிருக்கோம். எங்களால் பண்ண முடியல சார். செலவழிக்க முடியாமல் இதுதான் போட்டிருந்தோம். இதுவையும் வந்து காற்று வந்து பப்பாளியை 300 கண்டை ஒடிச்சிருச்சு சார். 800 கண்டு வச்சுருந்தோம், 300 கண்டை ஒடிச்சிருச்சு. மரவள்ளிலாம் தூரோட தூரோட கிழங்க வெளியில் பிடுங்கி போட்டுருச்சு சார். எதுக்குமே இனி அது ஆகாது. ஏன்னா இன்னும் அது விளைச்சலுக்கு வர இன்னும் 2 மாதம் இருக்குது சார். அதுக்குள்ளேயும் அதை தூரோட தூரோட சுத்தமாக பிடுங்கி போட்டுருச்சு சார். வாழைலாம் 20 செண்டு தலகாலாக ஒடிச்சு போட்டுருச்சு சார். தாரே போடாமலே ஒடிச்சு போட்டுருச்சு. ரொம்ப எங்களுக்கு நஷ்டமாயிடுச்சு சார். இந்த அரசாங்கம் தான் பார்த்து எங்களுக்கு நல்ல ஒரு உதவி பண்ணணும்.
எவ்வளோ செலவு பண்ணியிருக்கீங்க?
1.5 லட்ச ரூபாய்க்கு பண்ணி.
நாங்கள் 1.5 லட்ச ரூபாய்க்கு செலவு பண்ணியிருக்கோம். எங்களால் முடியல சார். ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது.
உங்கள் பேர்?
உங்கள் பேர்?
இன்னும் நாங்கள் எதுக்குமே எடுக்கலை சார். என் பேர் அழகு சார்.
என்னமோ சொல்ல வந்தீங்க, சொல்லுங்கள்.
இல்லை, நாங்கள் இன்னும் முதல் போட்டுட்டு இன்னும் ஒரு டை கூட பழம் பிடுங்கலை. கைக்கு வரப்போகிற நேரத்துக்கு ஒடிச்சு தள்ளிட்டு போயிடுச்சு சார். நாங்கள் என்ன சார் சரி, நாங்களே 3 ஏக்கர் வச்சுருக்கோம். 1 ஏக்கர் தான் சார் போட்டிருக்கோம். எங்களால் செய்ய முடியலை, விவசாயம் செய்ய முடியல. இந்த வருஷமும் எங்களுக்கு இந்த அரசாங்கம் ஒரு உதவி செய்யாட்டி நாங்கள் இன்னும் இதையும் நாங்களால் செய்ய முடியாது சார். நாங்கள் ரொம்ப கஷ்டத்தில் செஞ்சோம். எங்களுக்கு அதுவே கை கொடுக்கல சார். ரொம்ப கஷ்டமாக இருக்குது சார் மனசு. எங்களுக்கு ஏதாச்சும் ஒரு உதவி பண்ணுங்கள் சார்.